நீட் வேண்டான்னு சொல்றதுக்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் மாணவர்களுக்கு நடக்கிற பெரிய அநீதியான விஷயம் ஒண்ணு இருக்கு. 720 மார்க்குக்கு நடத்தப்படுற நீட் தேர்வுல குறிப்பிட்ட ஜாதியினர் குறிப்பிட்ட அளவு மார்க் எடுத்தாதான் அரசு மருத்துவ கல்லூரியில சேர முடியும். அதாவது எஸ்சி பிரிவை சேர்ந்த பட்டியலின ஒரு மாணவர் குறைந்தபட்சம் 235 மார்க் எடுக்கணுமா. எம்பிசிக்கு 437, ஓபிசிக்கு 474ன்னு வரைமுறை வச்சிருக்காங்க. ஆனா வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு 1000 சதுர அடியில சொந்த வீட்டுலயும் வாழ்ந்துட்டு 5 ஏக்கர் மட்டுமே விவசாய நிலமெல்லாம் வச்சிருக்கிற அரிய வகை உயர் ஜாதி ஏழைகளான, அதான் EWS பிரிவை சேர்ந்த மாணவர்கள் வெறும் 127 மார்க் எடுத்தாலே போதுமா. இந்த கேலி கூத்தெல்லாம் கேக்குறதுக்கே காதெல்லாம் கூசுதில்ல. ஆனா இதுதான் உண்மை. 21வது நூற்றாண்டுல நடத்துற மாடர்ன் தீண்டாமை தான் இந்த EWS. இப்படி நீட்டையும் திணிச்சு EWS பேர்ல பச்சை துரோகத்தையும் செஞ்சு உரிய மார்க் இருந்தும் திறமை இருந்தும் அதெல்லாம் கருத்துல எடுக்காம பணம் படைச்சவன் பிள்ளைங்க மட்டும் டாக்டர் ஆனா போதும்னு விளிம்பு நிலையில இருக்கிற ஏழை எளிய மாணவர்களோட மருத்துவ கனவை சிதைக்கிற மாபாத செயலை தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுட்டு வருது.